என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கும் பல சம்பவங்களுக்கு காரணங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாத குழந்தையே. இறைவன் ஒவ்வொன்றிலும் ஒரு காரணத்தை ஒளித்து வைத்திருக்கின்றான். அதை கண்டுபிடிப்பதில் தான் அனைவரும் வேறுபடுகின்றனர். எதையும் எதிர்கொள்ளும் மனோபாவத்தையும் புரிந்து கொள்ளும் பக்குவத்தையும் நீ உன் மனதில் வளர்த்து கொண்டால் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். அதுபோல உனக்கு ஏற்படும் ஒவ்வொரு சோதனையின் போதும் மனம் தளராது முழு நம்பிக்கை வைத்து எல்லாம் நன்மைக்கே என்ற பக்குவத்தை நீ வளர்த்து கொண்டால் எப்பேற்பட்ட சோதனைகளும் சாதனைகளாகிவிடும் குழந்தையே. எந்த துரோகமும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன். தன்னம்பிக்கையோடு இரு தங்கமே. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு, பயந்து ஒளியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கு முடிவு இல்லை குழந்தையே. இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும். அன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து விட்டாய். இனி கவலை எதற்காக? எதற்காக இந்த பயம்? நான் இருக்கின்றேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள் இதில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றா. உன்னை கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகின்றா. தைரியமாக இரு. நீதான் ஜெயிக்கப் போகின்றா. உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கவே நான் வருகின்றேன். உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றேன். கவலைப்படாமல் இரு குழந்தையே. என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நானே பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். பொறுமையாக இரு. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும். அன்றிலிருந்து இன்று வரை நான் ஷீரடியில் இருந்து கொடுக்கும் உதி எல்லா நோய்களையும் குணப்படுத்தும். உன் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன் குழந்தையே. நம்பிக்கையோடு என்னை வணங்கு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். அடுத்தவருக்கு கெடுதல் மட்டும் நினைக்காதே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன்னால் முடியாதென்று யாராவது சொன்னால் நீ நம்ப வேண்டியது அவர்களை அல்ல, உன்னை என்பதை நம்பு. அனைத்தும் மாறப்போகின்றது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கி நிற்காதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. நீ நீயாக இரு. தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்திருக்கின்றது. ஆனால் உனக்கு வழி சொல்ல அப்பா நான் மட்டுமே உள்ளேன் என்பதை மறக்காதே.
இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நாளை முதல் ஆனந்தமான வாழ்வை எதிர்கொள்வாய். உன்னுடைய எல்லா முயற்சிகளும் உழைப்பும் எனக்கு நன்றாக தெரியும். என் கையில் இருப்பவையெல்லாம் உனக்கான பலன்களே. யாரும் உன்னுடைய பலன்களை என்னிடம் இருந்து தட்டி பறிக்கவே முடியாது குழந்தையே. காலத்தை உனக்கு நான் தருவேன். உலகத்தில் மிகவும் சவாலான விஷயம் நம்மை பற்றிய பிறரது கற்பனைகளோடு நாம் போராடுவது தான். உறவுகளை அழ வைத்து ஒருவர் அடையும் இன்பம் நாட்கள் போக போக நரக வேதனையை கொடுக்கும். கடவுளுக்கு பயப்பட தேவையில்லை, கர்ம வினைகளுக்கு பயப்படு. ஏனெனில் கடவுள் மன்னிப்பார். கர்ம வினைகள் திரும்ப வந்தே தீரும். என் தங்கமே, மூங்கில் மரம் புயல், மழை, காற்று, சூறாவளி என எல்லாவற்றிற்கும் வளைந்து கொடுக்குமே தவிர ஒடிந்து விடுவதில்லை. மனிதர்களாகிய நாமும் அந்த மூங்கில் மரம் போன்று பிரச்சனைகளுக்கு தலை சாய்க்க வேண்டுமே தவிர தலை சரிந்து விடக்கூடாது. நான் இருக்கின்றேன் உனக்கு. இந்த வார்த்தைகள் அழவும் வைக்கும், அளவில்லா மகிழ்ச்சியையும் தரும். எவ்வளவு ஆழமான அன்பாக இருந்தாலும் அடிக்கடி அலட்சியப்படுத்தும் பொழுது ஒரு கட்டத்தில் ஒதுங்கித்தான் போக வேண்டும் குழந்தைகள். பூக்களாக இருக்காதே, உதிர்ந்து விடுவார். செடிகளாக இரு, பூத்துக்கொண்டே இருப்பார். வாழ்க்கையில் நமக்கான அடையாளம் நாம் உருவாக்கியதாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. யாரை வேண்டுமானாலும் நீ ஏமாற்றலாம், ஆனால் உன் மனசாட்சி குத்திக்கொண்டே இருக்கும். நாம் சந்தோஷமாக வாழ்வது முக்கியமில்லை, யார் சந்தோஷத்தையும் கெடுக்காமல் வாழ்வது தான் முக்கியமான விஷயம். நேராக உன்னை எதிர்ப்பவனை மன்னித்து விடு, உடனிருந்து ஏமாற்றுபவனை ஒருபோதும் மன்னிக்காதே. தேடலும் தேவையும் தீர்வதே இல்லை மனித வாழ்க்கையில். படிப்பு கற்றுத்தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாகவே கற்றுத்தரும் வாழ்க்கை பாடத்தை. இறைவன் கை கால் கொடுத்தது தலைக்கால் புரியாமல் ஆடுவதற்கு அல்ல. ஆட வைக்க தெரிந்த இறைவனுக்கு அடக்கவும் தெரியும் என்பதை மறந்து விடாதீர்கள். குழந்தையே, என்னிடம் வந்த பின்னும் அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக தருவேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தா என் அருள் மழை நிச்சயம் உன் மீது பொழியும். அது நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும் தங்கமே. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை உருவாக்கித் தருவேன். உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு. நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன்.
உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதற்கு நன்றியுடன் இரு. ஏனெனில் இங்கு பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் நான் இருக்கும்போது உனக்கு வேறு என்ன வேண்டும் குழந்தையே? நான் உனக்கு நல்ல வழியை காட்டுவேன். கலங்காதே. நீ நேசித்த வாழ்க்கை விரைவில் உன்னை வந்தடையப் போகின்றது. சந்தோஷத்தில் மிதக்கப் போகின்றாய் குழந்தையே. உன்னால் முடியாதென்று யாராவது சொன்னால் நீ நம்ப வேண்டியது அவர்களை அல்ல, உன்னை முதலில் நம்பு. சிறிய விதை மரமாகும் பொழுது, சிறிய துளிகள் பெரு வெள்ளமாகும் பொழுது, நாம் சிறிய முயற்சிகள் எப்படி பெரிய வெற்றிகளை தராமல் போய்விடும். முயன்றுத்தான் பாரேன். துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகில் எதுவும் சாத்தியமில்லை. துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதல் படி. தைரியமாக களத்தில் இறங்கு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கோபம் மனதில் இருக்கக்கூடாது, வார்த்தையில் தான் இருக்க வேண்டும். அன்பு வார்த்தையில் இருக்கக்கூடாது, மனதில் இருக்க வேண்டும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ்க்கையை வாழ். பிறரை பற்றிய தவறான கருத்துக்களை பகிர்வதில் இருக்கும் எண்ணம் நல்ல தகவல்களை பகிர்வதில் பலருக்கு இருப்பதில்லை. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போது தான் உனது பலம் உனக்கு தெரியும். ஒரு விஷயத்தை பற்றி நாம் யோசிக்க வேண்டும் என்றால் அதற்கு மதிப்பு இருக்க வேண்டும். தகுதி இல்லாத ஒன்றை பற்றி யோசித்து நாம் நிம்மதியை நாம் இழந்துவிடக்கூடாது குழந்தையே. முதலில் உன்னை நீ உயர்வாக எண்ணிக்கொள். மற்றதெல்லாம் தானாக தேடி வரும். ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருக்குமானால் அதனுடன் ஒருபோதும் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் கூட. அன்பு குழந்தையே, மனதை காயப்படுத்தி பேசிய வார்த்தைகளை மறந்து போகலாம். ஆனால் மனம் காயப்படும்படி பேசியவர்களை ஒருபோதும் மறக்க முடியாது. கண்ணீர் விடும் பொழுது துடைப்பதற்கு உறவோ நட்போ இல்லை என்று உடையாமல் தன் கையால் துடைத்து கொண்டு செல்பவனிடம் துணிச்சலும் தைரியமும் அதிகமாக இருக்கும். அமைதியை விரும்புபவர்கள் பெரும்பாலும் கஷ்டங்களை கடந்து வந்தவர்களே. முடிந்த பிரச்சனைகளை நினைத்து கவலை அடைவதை நிறுத்திவிட்டு வரும் காலத்தை துணிந்து தன்னம்பிக்கையுடன் எதிர்த்து நில். கண்ணிற்கு தெரியாத மனிதரை மதிக்காவிட்டால் கண்ணிற்கு தெரியாத கடவுளை மதிப்பதும் பயனில்லை குழந்தையே. அது வேண்டும் இது வேண்டும் என சுயநலத்துடன் வேண்டாதே. என்னிடம் எனக்கு எது நல்லதோ அதை செய் என வேண்டிக்கொள். உரியது உனக்கு கிட்டும். எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவு காணக்கூடாது. ஏனென்றால் இங்கு கையில் இருப்பவையே நிரந்தரமில்லை. பிரிவை தாங்காத இதயங்களே உறவை வளர்க்காதீர்கள். உறவை வளர்த்துவிட்டால் கடைசி வரை பிரிய நினைக்காதீர்கள். ஓடிக்கொண்டே இருக்கும் காலத்தால் உயர்ந்து கொண்டே போவது வயது மட்டுமல்ல, அனுபவமும் அது தரும் அறிவும் கூட.
எதிர்பார்ப்பின் வலி என்னவென்று ஏமாந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். நிகழ்வுகள் நிமிடங்களில் முடிந்துவிடும். அதன் நினைவுகளோ வாழ்நாள் வரை நீண்டுவிடும். ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கின்றது. இனி நான் என்ன செய்யப் போகின்றேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல் புரிகின்றது தங்கமே. உன்னை ஏமாற்றியவர்களின் நிலைமையை உன் கண்முன் தெரியப்படுத்துவேன். இப்போது நிம்மதியாக இரு. பிடித்தவர்களிடம் அன்பாயிருப்பதை விட உண்மையாக இரு. அன்பை விட உண்மை அதிக மகிழ்ச்சியானது, அதிக ஆழமானது. விலை கொடுத்தோ கெஞ்சி கூத்தாடியோ வாங்காமல் தானாகவே வந்து தன்மானம் பாராமல் நம் மீது பொழியப்படும் அன்பின் மேல் என்றும் நமக்கு அலட்சியம்தான். உலகில் மிகவும் தெய்வீகமானது சக மனிதர்களிடம் நீங்கள் காட்டும் அன்பு மட்டுமே. வாழ்வை அனுபவிக்க பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும். சக மனிதர்களிடம் நீங்கள் காட்டும் அன்பு மட்டுமே நிலையானது. வாழ்வை அனுபவிக்க பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் குழந்தையே. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாயிரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். நீ போகும் பாதையெல்லாம் சொர்க்கமாய் அமையும். என்னை நம்பி இருப்பவர்களுடன் நான் எப்போதும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய். உனக்கு நல்வழி ஏற்படுத்துவது எனது பொறுப்பு. உனக்கென்ன கவலையை விடு. நான் உன்னுடன் இருக்கும்போது சாயியின் பிள்ளை நீ. நினைப்பது சரியாக இருந்தால் நடப்பது நினைத்தபடியே நடக்கும் குழந்தையே. உன் வாழ்வில் மங்களநாதம் ஒலிக்க சுப நிகழ்ச்சி ஒன்று அரங்கேறப் போகின்றது. வாழ்வின் இனிமை கூட உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என்னை முன்னிறுத்தி என் அருள் வேண்டி தொடங்கும் காரியம் தடையின்றி நிறைவேறும். இனி எதற்குமே கலங்காதே. நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகின்றாய். தைரியமாக இரு. வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். முதல் முறை யோசித்தால் தான் அது யோசனை. பல முறை யோசித்தால் அதற்கு பேர் குழப்பம் குழந்தையே. உன் வாழ்க்கையில் பொறுமையோடு இரு. வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை. உழைக்கத் தெரிந்தவனிடம் பணமும் இருப்பதில்லை. இதுதான் கலிகாலம் குழந்தையே. நினைத்தவுடன் எந்த காரியமும் நடப்பதில்லை. அதற்கான நேர காலத்தை நான் உருவாக்கிய பிறகுதான் நடக்கும். அதுவரை சற்றே பொறுமையாக இரு. நீ என்னென்ன வேண்டிக் கொண்டாயோ அவற்றையெல்லாம் நான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். கலங்காதே தங்கமே. உன் உண்மையான அன்பும் பக்தியும் உன் விடாமுயற்சியும் உன் நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை தேடி வர வைத்தது. இனி உன் வாழ்வில் எல்லாம் சுபமே. உன்னை தேடி நான் கண்டிப்பாக வருவேன் குழந்தையே. நீ நினைத்த காரியங்களை நிச்சயமாக நடத்தி வைப்பேன். உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும்.
நீ என்னுடைய குழந்தை. உன் பாதையில் ஒளி கொடுக்க உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். பயப்படாமல் கடந்து வா. என்னை நம்பியவர்களை நான் என்றுமே கைவிட மாட்டேன். உன் கனவு வெற்றியடையாது. முட்டாள்தனமானது என்று யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாதே. உன் பாதையில் நீ செல். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருந்து உனது செயல்கள் அனைத்தையும் வெற்றியடைய செய்வேன். நேரத்தை வீணாக்காதே. உன்னால் முடியும் தங்கமே. சாதித்துக் கொண்டே இரு. நாளைக்கு நல்ல காரியம் செய்வேன் என்று சொல்பவன் முட்டாள். அறிவுள்ளவன் நேற்றே அதை செய்து முடித்து இருப்பான். ஒரு தோல்வியில் இருந்து கற்றுக்கொண்டால் அந்த தோல்வியும் வெற்றித்தான். ஒன்றை உன்னால் கனவு காண முடியுமாயின் அதனை உன்னால் செய்யவும் முடியும். வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும். வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பங்கள் அனைத்தும் மறைந்து போகும். உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்துள்ளது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகளைக் கண்டு நீங்கள் பயந்து ஓடும்போது தான். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை சற்று பொறுத்துக்கொள். உன் நேரம் வரும்போது நீ கண்டிப்பாக சாதித்து காட்டுவாய். மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும், நமக்கான நாளைய துன்பத்தை இன்றே விதைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று. வெற்றி எனும் வேட்கை உனக்குள் இருக்கும் வரை தோல்வி எனும் தடைகள் உன் கண் முன்னே காணப்படுவது இல்லை. 1000 தோல்விகளை நீ ஒரு விஷயத்தில் அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உன்னிடம் இருக்குமேயானால் உன் போல வெற்றியாளன் இந்த உலகில் இன்னும் உருவாகவில்லை. என் வைரமே, உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றாய். Sai என்ற பெயரை உச்சரி. பயம் வேண்டாம். புலம்பியது போதும். உன் புலம்பல் முடிவுக்கு வந்தது. நிம்மதியால் உன்னை நிரப்பப் போகின்றேன். நான் இருக்கின்றேன் தங்கமே. எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் தொலைத்து விடாதே. நான் சொல்வது போல் நீ நடந்து கொள்ளும் போது வானத்திலிருந்து விழும் மழை நீர் போல் என் ஆசிர்வாதம் உன்னை வந்து சேரும். என்னை நினைத்து அழைத்தால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். இவ்வளவுதான், இதுதான் முடிவு, இதுதான் விதி என கூற மானிடன் யார்? அனைத்தையும் மாற்றவும் ஏற்றவும் நான் இருக்கின்றேன். ஒருபோதும் கலங்காதே. நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றை மட்டுமே. இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது, பயன்படுத்திக்கொள் என்று. நீ கேட்டதை உனக்கு தருகின்றேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி செயல்படு. நீ எதை தேடுகின்றாயோ அதை நீ பெறுவாய். இந்த வாழ்க்கையில் நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை, சிறிய காரியங்களை மிகுந்த அன்போடு செய்தால் போதும், அதுவே சிறந்தது. என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது குழந்தையே.
நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை 1000 தளங்களை காணும் விதையா உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் கம்பீரமாக வளர்ந்து நிற்பாய். உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.